வாங்க சார், வாங்கம்மா. எந்த மாதிரி புடவை பாக்குறீங்க?
Silk cotton.
ஓ, சில்க் காட்டனா? ஒரு நிமிஷம் இருங்க, காட்டுறேன். இதெல்லாம் பாருங்க. இதையும் பாருங்க. இதையும் பாருங்க. இந்த புடவையை பாருங்கம்மா, உங்க கலருக்கு நல்ல எடுப்பா இருக்கு. மா, இந்த புடவையில நீங்க மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க.
ஆமா ஆமா, அண்ணன் சொல்றது கரெக்ட் தான். மகாலட்சுமி மாதிரி இருக்கு, அம்சமா இருக்கும். கொடு அண்ணா, இதையே பேக் பண்ணிருங்க. மகாலட்சுமி சிரிக்கிற, அவன் அப்படியே மகாலட்சுமின்னு சொல்லி ரசிக்கிறான், நீ சிரிக்கிற.
எங்க அவருக்கு எங்க அப்பா வயசு இருக்குங்க.
நிறுத்து. இந்த உலகத்துல பெத்தவன் மட்டும் தாண்டி அப்பா, மத்தவன்லாம் ஆம்பளை. எனக்கு தெரியும்.
மகாலட்சுமி மகாலட்சுமி மகாலட்சுமி.
மகாலட்சுமி. அச்சோ ஆனந்தி ஆனந்தி ஆனந்தி, இப்ப என்ன நடந்து போச்சு? ஏன் அழுகுற? இங்க வா வா வா. ஒண்ணும் இல்ல. உன் மேல ஒருத்தன் கண்ணு பட்டாலே எனக்கு எப்படி வலிக்குதுன்னு பாத்தியா? நீ தான் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. சரி வா, சாப்பிடலாம். பசிக்குது ஆனந்தி, வா.
காயங்கள் ஆறுமா? காலம் மருந்தாகுமா? Poongatru Thirumbuma? விரைவில்.